Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். தேவதைகள் புனித ஆத்மாக்களை தூக்கி டெவில் டீமில் போட்டிருந்தா என்ன பண்ண முடியும்? அந்த தேவதைகள் ரெண்டு பேரும் கதற பார்க்கும்போது ஒரு கூட்டமே ஐயோ எங்கள் அக்கா கதறாளே, ஐயோ என் சவுண்டு கதறாளேன்னு வெளியே கதறிட்டு இருக்காங்க. எஸ், இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்றத பார்ப்போம். அதாவது இவங்க டார்கெட் பண்ணி ஸோ டெவில்ஸ் டீம்லேருந்து அன்ஷிதா, சத்யா, பவித்ரா இவங்க 3 பேரையும் தான் எய்ம் பண்ணுறாங்க. ஸோ இவங்களோட பேட்ஜஸ், அதாவது 3 பேர் தான் ஃபர்ஸ்ட், நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்டில் இவங்க 3 பேர் தான் நீங்கள் செய்யணும், அவங்க கிட்ட இருந்து தான் அந்த லைஃப் லைனாக இருக்கிற அந்த ஹார்ட்டை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு ரூல் இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற டெவில்ஸ்க்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீ மனிதாபிமானம், இரக்கம் எதுவுமே கிடையாது. பொறாமை, வன்மம் எல்லாம் நிறைஞ்சவங்க தான் இந்த டெவில்ஸ். அண்ட் இன்னொரு மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் டெவில்ஸ்லேருந்து ஒருத்தரை ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாத ஒருத்தரை நம்ம ஜெயிலுக்கும் போடலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷனும் இருக்குது. ஆனால் அப்போவே தர்ஷிகா தெளிவாக ஒரு விஷயம் சொன்னாங்க, நம்ம ஜெயிலில் போடுற ஆள் பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ நம்மளோட டெவில்ஸ் டீம்லேயே நான் ஒரு ஆளுக்கு யாருக்கோ பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன், இன்னும் 2 பேர் ஓடி வந்து ஐயோ அவன் பாவம் இப்படியெல்லாம் மனசாட்சி இல்லாமல் கொடுக்கலாமா அப்படின்னு எவன் சொல்கிறானோ அவனை தான் ஜெயிலில் போடணும் அப்படின்னு அப்போவே ஸ்ட்ராங்காக பேசிட்டாங்க. ஸோ தர்ஷிகா இந்த இடத்துல களம் இறங்கும் போது செம்ம பவராக களம் இறங்குனாங்க. அவங்க அப்போ ரூல்ஸை கேட்கும் போதே புரிஞ்சிச்சு பஞ்சாயத்து வரப்போகுது, ஏன்னா தர்ஷிகா வேறு ஏதோ மாஸ்டர் பிளான்ல இருக்காங்க அப்படின்றது. ஸோ டாஸ்க் ஆரம்பிச்சதுக்கப்புறம் எல்லாரும் யார் யாரை டார்கெட் பண்ணுறது, அவங்க வீக்னஸில் அடிப்போம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அன்ஷிதாவெல்லாம் அவங்க நினச்ச மாதிரியே ஈஸியாக அவங்களால ஆள வைக்க முடியுது. இன்னொரு ஒரு ப்ரோமோ, கடைசி ஒரு ஃபோர்த் ப்ரோமோ நினைக்கிறேன், அதுலலாம் அன்ஷிதா கதறாங்க, வெளியே கேட்டை திறங்கினா நான் ஓடிடுறேன், என்னால் இருக்கவே முடியாது, அந்த குட்டி சத்தா பேய்கிட்டலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லி சாச்சினா பயங்கரமாக பண்ணுறாங்க. இப்போ சாப்பிடு, பச்சை மிளகா சாப்பிடு, கீழே கிடக்கிற குப்பையை சாப்பிடுன்னு சொல்லி சாச்சினா எக்ஸ்ட்ரீம் போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ அன்ஷிதாவை எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்கள உப்பு சாப்பிட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இருந்துட்டு அவங்களுக்காக, ஏன்னா அன்ஷிதாக்கு தனக்காக யாராவது ஹெல்ப் பண்ண போய் நமக்கு அந்த ஒரு ஹர்ட் ஆகும் இல்லையா, எனக்காக இன்னொருத்தன் அடி வாங்கும்போது எனக்கு வலிக்கும், அந்த கான்செப்டை ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக அன்ஷிதாக்காக ஜெஃப்ரிக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க, 100 பெப்ஸ் போடணும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்து நம்மளோட ஜெஃப்ரி 100 போடுறாரு, 130 வரைக்கும் போட்டுட்ருக்காரு. அப்போ அங்கே நம்ம ஜெஃப்ரி போட போட அன்ஷிதாவும் அமைதியாக தான் உட்காந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் அப்படியே ஆப்போசிட்டில் ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா இவங்களும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ நம்ம நண்பன் நாங்கள் கஷ்டப்படுறானே அப்படின்றத தாண்டி நம்ம ஒரு குட் சோல், பியூர் சோல், யாராவது கஷ்டப்பட்டால் நமக்கு கண்ணீர் வருமே அப்படின்னு காட்டணுமே. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி வாரம் சாச்சினா இதே மாதிரி ஜெஃப்ரிக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அது பேசப்பட்டு சாச்சினாவை சேதுனாவே திட்டியிருப்பாரு. ஏமா உனக்கு இது தெரியாதம்மா, உனக்கு இது ஹர்ட் ஆகும் தெரியாத, தெரிஞ்சே பனிஷ்மெண்ட் கொடுத்தியா அப்படின்னு கேட்டு வச்சார் இல்லையா. அதெல்லாம் நம்ம ஜாக்லினுக்கு ஐடியா வந்துருச்சு. அடடா இந்த பாயிண்ட்ஸ்லாம் கேட்டால் நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக 130 வந்ததுமே அவங்க அப்படியே எந்திரிச்சிட்டாங்க. அவன் இதுக்கு மேலே போதும் போதும் தர்ஷிகா, நீ இதெல்லாம் பண்ணாத, போதும் நீ போ ஜெஃப்ரி அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த இடத்துல தர்ஷிகாக்கு ஹிட் ஆயிடுச்சு, நான் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன் இவன் ஏன் வரா அப்படின்னு. பட் அந்த ஒரு ஆங்கிள் எடுத்தோம் அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்கலாக அவங்கள ஹர்ட் பண்ணாமல் இருக்கலாம். லைக் இப்போ நம்மளோட பவித்ராக்கெலாம் முட்டையை, பச்சை முட்டையை குடிக்க சொல்கிறாங்க.
நீங்கள் ஃபிசிக்கலாக அவங்கள ஹர்ட் பண்ணாமல் மென்டலி அவங்கள வீக் பண்ணலாம், உங்கள் வேர்ட்ஸால் அவங்கள காயப்படுத்தலாம். பட் இந்த டாஸ்க்கே டிசைன் பண்ணியிருக்கிறது நீங்கள் அவங்கள வேர்ட்ஸால் காயப்படுத்தணும், அவங்கள வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக அடிக்கிறத விட மென்டலி அவனை உடைக்கணும். அதுக்காக தான் மென்டலி நீங்கள் ரெண்டு பேருமே உடைய போகிறீங்க. நீ ஹர்ட் பண்ணுற அப்படின்ற பேரில் டெவில் டீம்லேருந்து நீ பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் அவன் எப்படி எடுத்துக்குவான் ஏஞ்சல் டீமில் இருக்கிறவன்னா, ஓ இதெல்லாம் உன் மனசுக்குள்ள இவ்வளோ நாள் வச்சுக்கிட்டு நீ அவன் வன்மத்தை கக்குறியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்குமே உங்களுக்கு மென்டலி ஹர்ட் ஆக்கிறதுக்காக தான் இந்த டாஸ்க்கு. ஸோ உங்களை சுற்றி கிறுக்கனாக்கிடுவானுங்க, அதுதான் இங்கே நடக்க போகுது. அதனால நம்ம ஜாக்லினும் வந்து சப்போர்ட் பண்ணி பேசினதுமே தர்ஷிகாக்கு கோபம். ஸோ தர்ஷிகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே அதை போய் முத்து கிட்ட சொல்கிறாங்க. முத்து இங்கே பாரு, நான் வந்து ஜெஃப்ரிக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன், ஆனால் இந்த ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா ரெண்டு பேரும் அவனுக்காக சப்போர்ட் பண்ணி வந்துட்டு அவன் வந்து போகட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்க, அதனால இவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயிலில் போடணும் அப்படின்னு வந்து பேசினாங்க. ஸோ முத்து சொன்னார், இருமா தீபக் அண்ணாட்ட பேசிட்டு நம்ம யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டார். அதுக்கப்புறம் நான் தர்ஷிகா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆல்ரெடி இவங்க கிட்ட வந்து சொல்லியாச்சு முத்து கிட்ட, அவங்கள ஜெயிலில் போடணும், அவங்க ரெண்டு பேரும் என்ன டாஸ்க் பண்ண விட மாட்டாங்க, மனசாட்சி இல்லாத மாதிரி வந்து அவங்க நடந்துக்கிறாங்க, இதெல்லாம் ஓகே செட் ஆகலை அப்படின்ட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறமா ஏன்டி இப்படி பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கீங்க, வாங்கடி அப்படின்னு சௌந்தர்யா கிட்ட கூப்பிடுறாங்க. அதாவது தர்ஷிகாவே தான் போயிட்டு இவங்க ஒழுங்காக பண்ண மாட்டாங்க, இவங்களை ஜெயிலில் போடணும், நான் வந்து ஒரு டாஸ்க் ஜெஃப்ரி கொடுத்தாலும் இவ எதுக்கு பொங்கிட்டு வரா அப்படின்றத அங்கே முத்துக்கிட்ட சொல்லியாச்சு. இங்கே போய் அந்த பிரச்சனையை எலிவேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்கள் ஏன் அப்படி பண்ணுற, நீ வந்து டாஸ்க்கை ஒழுங்காக பண்ணு அப்படின்னதும் ஒன்ன மாதிரிலாம் மனசாட்சி இல்லாமல் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம ஜாக்லின் த புனித ஆத்மா மதர் தெரேசா உள்ள இறங்கிட்டாங்க. இறங்கினதுக்கப்புறம் நீ ஒன்ன மாதிரிலாம் என்னால் கேவலமாக பண்ண முடியாது, உன் கேரக்டர் இதுதான், எனக்கு இந்த மாதிரிலாம் வராதுடி, நீலாம் சீப்பாக பிஹேவ் பண்ணுற, உன்னோட சுயரூபம் இதுதான் எங்களுக்கு தெரியுது அப்படின்ட்டாங்க. ஸோ இப்படி பேசும்போது தர்ஷிகாக்கும் ஹர்ட் ஆயிடுச்சு. ஏய் நான் என் டாஸ்க்கை பண்ணுறேன்டி, நீ தான்டா ஈவல் டு the core, உனக்கு ஒரு டாஸ்க்கை ஒழுங்காக பண்ண தெரியல, அதை விட்டு நீ என்ன பேசுறியா அப்படின்ற மாதிரி இவங்க பேச, ஏய் உனக்குலாம் அறிவே இல்லடி அப்படின்னு ஒரு பக்கம் அன்ஷிதா கத்திட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல வந்து நம்மளோட ஜாக்லினும் அப்படியே எகிற ஆரம்பிச்சிட்டாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருக்க, பைத்தியமாடி கொடுக்குற பைத்தியக்கார அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ ஒன்று சொல்லிட்டு உனக்கு அறிவே இல்லையாடி, உனக்குலாம் மனசாட்சி இல்லடி, உன் சுயரூபம் இப்போ தாண்டி தெரியுது அப்படின்றாங்க. ஸோ இந்த இடத்துல ஜாக்லின் என்ன ட்ரை பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு புரியுதா? அதாவது எனக்கு என்னதான் ஒரு டாஸ்கில் எனக்கு டெவில் அப்படின்ற கேரக்டர் கொடுத்தாலும் நான் ரொம்ப மனசாட்சி உள்ளவ, மனசில் ஈரம் ஜாஸ்தியாக இருக்கிறவ, டாஸ்க்குக்காக கூட நான் இன்னொருத்தரை ஹர்ட் பண்ண மாட்டேன், நான் நடக்கிற வழியில் எறும்பு இருந்தால் கூட மயில் ரேகையால் அதை தள்ளி விட்டுட்டு தான் நடப்பேன் அப்படின்ற அளவுக்கு குட் சோல். நம்ம அதை நம்பணும். இந்த பிக் பாஸ் கேமே எப்படி இருக்குன்னா, நான் உன்னை விட பெஸ்ட்டு ஏன்டா அவனுக்கு மூஞ்சிக்கு நேரம் அவனை அடிச்சு நீ ஃபேக்குன்னு சொல்லுடா அப்படின்ற டாஸ்க் தான் இந்த பிக் பாஸ் கேமே. பட் அதுலேயே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, என்னாலாம் அப்படி பேச முடியாது, என்னாலாம் ஹர்ட் பண்ண முடியாது அப்படின்வாங்க. அழகான மற்றவங்கள குத்த வேண்டிய இடத்துல எப்படி முதுகில் குத்தணும் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து ரொம்ப ஸ்வீட் சோல் அப்படின்ற மாதிரி தான் நடிப்பாங்க. ஸோ இந்த வார்த்தைகள் ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சு ஒரு பாயிண்ட்ல தர்ஷிகா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது என்ன உங்கள் அப்பா வீடா, நீ பாட்டுக்கு வந்து உன்னால் பண்ண முடியாது, நான் இப்படிலாம் பண்ண மாட்டேன், உன்ன மாதிரி மனசாட்சி இல்லாமல் நடக்க மாட்டேன்னு, பிக் பாஸ் வீடு இங்கே அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும் அப்படின்னாங்க. இந்த உங்கள் அப்பா வீடா அப்படின்றத தவிர்த்திருக்கலாம்.
ஏன்னா இங்கே நம்ம எதுக்காக வந்திருக்கோம்? நமக்கு இங்கே ஒரு நாளைக்கு இவ்வளோ பேமெண்ட் அப்படின்னு நம்ம எதுக்கு வாங்குறோம்? இந்த டாஸ்க்குக்காக தானே. நமக்கு பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க் இப்போ யாருக்கும் வந்து இப்படி மனசாட்சி இல்லாமல் ஒருத்தரை ஹர்ட் பண்ணணும், காயப்படுத்தணும் அப்படின்றது ஆசை கிடையாது. ஆனால் டாஸ்க் கொடுக்குறாங்கங்க, உங்களுக்கு டெய்லியும் ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பளம்னு கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு வர்த்தா நீங்கள் பண்ணி தானே ஆகணும் அப்படின்ற ஒரு மீனிங்கில் தர்ஷிகா உங்கள் அப்பா வீடு கிடையாது, நீ இஷ்டத்துக்கு இருக்கிறதுக்கு பிக் பாஸ் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ நம்ம அதை தான் செஞ்சாகணும் அப்படின்ட்டாங்க. அந்த இடத்துல அப்படியே நம்ம சௌந்தர்யா பொங்கிட்டு ஏன் என்ன அங்கே அப்பா வீடான்னு கேட்டுட்டு அப்படின்னு அவங்கள பிடிச்சி தள்ளி விட எல்லாரும் வந்து பிடிக்க கத்த அப்படின்னு சண்டை வேற லெவலுக்கு அப்படியே எலிவேட் ஆயிடுச்சு. ஸோ அப்பா வீடா அப்படின்னு கேட்டதுல இங்கே சௌந்தர்யாக்கு என்ன கோபம் அப்படின்னா, மஞ்சரி ஆல்ரெடி ஒரு தடவை நம்ம சௌந்தர்யாட்ட கேட்டிருப்பாங்க, உங்க அப்பா பேக்கரி எப்போ பாரு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நீங்க அதை தானே சௌந்தர்யா பண்ணீங்க, எதுக்கு எடுத்தாலும் ஐஸ்வர்யா பேக்கரி, எங்க அப்பா பேக்கரியில் இது இருக்கு அது இருக்கு, நீங்க ப்ரொமோட் தான் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அதை கேட்டது அதை ரிலேட் பண்ணி எதுக்கு எடுத்தாலும் அப்பா அப்பான்னு எப்படி பேசுற அப்படின்னு அழுகவும் தீபக்லாம் செம்ம டென்ஷன் ஆயிட்டார். ஏ நமக்கு கொடுத்துருக்க ரோலை நம்ம பண்றோம், இதுக்கேண்டா நீங்களாம் அடிச்சுக்கிறீங்க? அதுவும் முன்னாடியே அவங்களாம் பேசியிருந்தாங்க, நம்ம வந்து டெவல்ஸ் டீம் நம்ம இப்படி தான் பண்ணணும், வெளியே அடிச்சுக்க கூடாது அப்படின்றதுலாம். ஆனால் டாஸ்க்கை மறந்து நீங்கள் நல்லவங்கன்னு காமிச்சிக்கிறதுக்கு டாஸ்க்கை பண்ண சொன்னால் எதுக்குடா இப்படி பண்ணுறீங்க? இதுதாங்க இந்த பிக் பாஸ் கேமே. நிறைய பேர் சொல்லுவீங்க மனசாட்சி இல்லாமல் நீங்கள் பேசாதீங்க, மனசாட்சின்றதெல்லாம் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. சீசனில் ஒருத்தர் அறம் முறம்னு வருவார் இல்லையா, அப்படிலாம் இருக்கணும்னு நீங்கள் வெளியே இருந்துக்கோங்க. கேமுக்குள்ள வந்து நீங்கள் அறம் மனசாட்சி முறம் இதெல்லாம் வந்து விட்டுறணும். இப்போதான் வந்து கேம் சுவாரஸ்யமாக போகுது. எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் லலலான்னு பாட்டு பாடிட்டு போகலாம்னு நினச்சிட்டு வந்திருக்கீங்கன்னு எனக்கு புரியல. ஸோ இவ்வளோ சண்டைகள் வருது. ஒரு பாயிண்ட்ல நம்ம ஜாக்லின் அண்ட் தீபக் எங்களாலாம் நடிக்க முடியாது ப்ரோ, எங்களுக்கு அதெல்லாம் வராது ப்ரோ, நான் இப்போதான் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, எனக்கு இப்படிலாம் பேச தெரியாது மச்சான். நம்ம சௌந்தர்யா அப்படிதான் சீரியஸாகவே அழுதாங்க. எனக்கு அதெல்லாம் வராது மச்சான், எனக்கு இப்படியெல்லாம் பேச தெரியாது மச்சான். என்னடா சொன்ன, மறுக்கா சொல்லு, எனக்கு இப்படிலாம் பேச தெரியாது மச்சான். உனக்கு ஒருத்தரை கலாய்க்க தெரியாது, பேச தெரியாது. நான் இந்த வண்டிக்கு இடையில சிக்கினா ஒரு நாய் கத்துமே அந்த மாதிரி நேற்று சௌந்தர்யா கத்தி நம்ம மஞ்சரியை கலாய்ச்சாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கலாய்க்கிற மாதிரி தெரில போல இருக்கு. பட் எனக்கு இப்படிலாம் பண்ண தெரியாது மச்சான், இவங்கள மாதிரிலாம் எனக்கு நடிக்க தெரியாது மச்சான் அப்படின்னு ரெண்டும் ஊழ விட்டுட்டு இருந்ததுங்க. டாஸ்க்காக பார்க்க தெரியாது, எல்லா இடத்துக்கும் அழுக வேண்டும், நான் வாய்ஸ் அவுட் பண்ணுறேன், நான் தான் கெத்துன்ற மாதிரி பேச வேண்டியது. பாப்போம் இன்னும் நிறைய ட்ராமாஸ் நடக்க போகுது. ஜாக்லின் இன்னைக்கு ஜெயிலில் போட போகிறாங்க, அப்போ நிறைய ட்ராமாஸ்லாம் நடக்கும். பாப்போம் அப்படி என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.